வணக்கம், நான் MOHANRAJ. கர்நாடக மாநிலத்தின் தென்பகுதிகளை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. ஏன்னா கர்நாடகத்தின் வடபகுதிகளை நான் ஏற்கனவே ஓரளவுக்கு பார்த்திருக்கேன். அதனால அதுக்கேத்த மாதிரி நண்பர்களோட களப்பயணம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. வாய்ப்பு விடுவானே அப்படின்னு பயன்படுத்திட்டேன். அப்படியா கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் பேலூரில் இருக்கக்கூடிய சென்னகேசவர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். பேலூர் என்பது பண்டைய ஹொய்சாளர்களின் தலைநகரமா இருந்திருக்கு. இந்த திருக்கோயில் இறைவன் பெருமாளுக்காக அமைக்கப்பட்ட திருத்தலம். அழகிய வேலைப்பாடுகளுடன் அமைந்த இந்த திருக்கோயில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில் விஜயநாராயணா திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுது. இது ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்தனன் என்பவரால் கட்டப்பட்டதா கூறப்படுது. கிபி 1116ஆம் ஆண்டு சோழர்களை வெற்றி கொண்டதன் நினைவா இந்த திருத்தலம் கட்டப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோயில் வளாகத்துல பெரிய அளவிலான தூண்கள் காணப்படுது. இந்த தூண்களை தொட்டு பார்க்கும்பொழுது மிகவும் மென்மையா இருக்கு. இந்த கோயிலின் சுவர்கள்ல மிகவும் நுணுக்கமான அழகிய கலை வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்கள் இருக்கு. இந்த இறைவன் சிற்பத்தை பார்க்கும்பொழுது இதுல ஆடை, அணிகலன்கள் போன்றவை மிகவும் விவரமா செதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். இந்த கோயிலின் சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி வந்த போது அங்க ஒரு இடத்துல எண்ணற்ற பாம்பு சிற்பங்களை பார்க்க முடிஞ்சுது. அதுவும் இந்த பாம்புகள் பலவிதமா இருந்துச்சு. ஒற்றை தலை நாகங்கள், இரட்டை தலை நாகங்கள், ஐந்து தலை நாகங்கள், பின்னி பிணைந்த நிலையில் காணப்படக்கூடிய பாம்புகள், படம் எடுத்த நிலையில் காணப்படக்கூடிய பாம்புகள், ஓர் உடல் இரு தலை நாகங்கள், நாகதேவதை அப்படின்னு பாம்புகள்ல பல வகை சிற்பங்களை இங்க பார்க்க முடிஞ்சுது. இந்த திருக்கோயில்ல அதிக எண்ணிக்கையிலான சாளரங்கள் அமைக்கப்பட்டிருந்ததை காண முடிஞ்சுது. அவைகள் எனக்கு பார்க்கறதுக்கு வித்தியாசமாவும் இருந்துச்சு.